ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வசியம் மாந்திரீகம் செய்து ஒரு நபரை வசியப்படுத்தலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் என்ன அப்படிங்கிறதையும், கல்ஃப் கண்ட்ரிக்கு வரும்பொழுது உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் கொடுக்கக்கூடிய ஊறுகாய் பாட்டிலிருந்து எந்த பொருளாக இருந்தாலும் பிரித்து பார்க்காம வாங்கிடாதீங்க. நீங்கள் அரெஸ்ட் பண்ணப்படலாம் ஏர்போர்ட்டில் வைத்து. ரொம்ப முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது சவுதி அரேபியாவினுடைய தாயிஃப் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் த்ரீ சிக்ஸ்டி ராட்டினத்தில் ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ராட்டினத்தினுடைய நடு கம்பி உடஞ்சி கீழே விழுந்துருது. இதில் மூன்று பேர் சீரியஸ் கண்டிஷனில் ஐசியூ வார்டில் இருக்கிறாங்க. இருபதுலேருந்து இருபத்தைந்து நபர்கள் வரைக்கும் படுகாயம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ராட்டினங்களில் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து போவதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய இடங்களில் இந்த மாதிரி ராட்டினங்கள் வந்து விபத்துக்குள்ளாவது தொடர்கதையாகிக்கிட்டே இருக்குது. இது நம்ம நாட்டில் இந்தியாலையுமே இந்த மாதிரியான விபத்துக்கள் நிறையா தற்பொழுது ரீசெண்டாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ராட்டினங்களில் ஆட போகும்பொழுது ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக உங்களுடைய உயிரை விட இது முக்கியமாக அப்படிங்கிறத யோசித்து பயணம் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் மாந்திரீகம் வசியம் இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் ஈடுபடலாமா, ஈடுபட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்ட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் குவைத்தில் மட்டுமில்லை, இஸ்லாம் அப்படிங்கிற மார்க்கம், இஸ்லாம் அப்படிங்கிற அரசு எங்கெல்லாம் செயல்படுதோ அங்கே இந்த மாந்திரீகத்திற்கு வேலை கிடையாது. ஏன்னா அது ஒரு மூட நம்பிக்கை. அதனால் இதுக்கு வந்து குவைத் மட்டுமல்ல, கல்ஃப் நாடுகள் முழுவதுமே என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாட்டுக்காரங்களோ அந்த நாட்டுக்கு அவங்கள அனுப்பி வச்சுருவாங்க. திரும்ப அந்த குவைத் அல்லது கல்ஃப் நாட்டிற்குள்ள இந்த மாந்திரீகம் செய்யக்கூடிய நபர்கள் வந்து வர முடியாது. இது மட்டும் இல்லாமல் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான மாந்திரீகம் அல்லது வசியம் செய்வது இதெல்லாம் வந்து யாராலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரியான தவறுகள் குவைத்தில் வந்து செய்யக்கூடாது. அடுத்த தகவல், குவைத் அல்லது கல்ஃப் நாடு எங்கேருந்து வெக்கேஷன் ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்பொழுதும் உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் நீங்கள் இருக்கக்கூடிய நாட்டில் இந்த நபர்கிட்ட கொண்டு போய் இந்த பொருளை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய பொருளை கட்டாயமாக பிரித்து பார்க்காம வாங்கிறாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரள மாநிலத்தினுடைய கண்ணூரில் இப்படி தான் ஒரு நபர் சவுதி அரேபியாவிலேருந்து வெக்கேஷன் போனவர் திரும்ப சவுதிக்கு வரும்பொழுது ஒரு பார்சலை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவருடைய சொந்தக்காரங்க தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பார்சலில் பார்த்தீங்கன்னா ஹாசிஸ் அப்படிங்கிற போதைப் பொருளை மறைச்சி உள்ளே வச்சுருந்துருக்காரு அவர். ஊறுகாய் பாட்டில் தான் இது கடையில். உடனடியாக போலீஸ்க்கு தகவல் கொடுத்து அந்த ஊறுகாய் பாட்டிலை கொடுத்த நபரை வந்து கைது செய்திருக்காங்க. இது குவைத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குமே, குவைத்திலேருந்து ஊருக்கு போய் வெக்கேஷனில் இருந்துட்டு திரும்பி வரும்பொழுது பார்சல் கொடுத்து அனுப்பக்கூடிய எல்லா நபர்களுக்குமே பொருந்தும். ஸோ முடிந்த வரைக்கும் செக் பண்ணாமல் எந்த ஒரு பார்சலையும் தற்பொழுது கல்ஃப் நாட்டிற்கு வரக்கூடியவங்க கொண்டு வந்துடாதீங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.